Hello everyone, welcome to Dynamics T N P S C Hub. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா, T N P S C Group four தேர்வுகளில் கேட்கப்படுகின்ற geography questions எங்கிருந்து புக்கில் கேட்குறாங்க அப்படின்ற முழு விவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு geography எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், எவ்வளோ கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அது எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்ற மொத்த டீட்டெயிலும் இதில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாகிரபியில் என்னென்ன டாபிக்ஸ் மெயினாக இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவி அமைவிடம், இயற்கை அமைப்புகள், பருவமழை, இந்த மாதிரி எக்ஸட்ராவாக இருக்குங்க. ஆனால் இந்த ப்ளூ பிரிண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியாக கிடைக்கும். இப்போ பாருங்களேன், ஜாகிரபி கொஷின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த எக்ஸாம்லாம் நோட் பண்ணிட்டீங்கன்னா இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்ல இருந்து மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, இருபத்தி ரெண்டுல மூணு கொஷின் கேட்டிருக்காங்க, பத்தொன்பதுல மூணு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. டென்த்தோட ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஜாகிரபில எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற விளக்கம் இருக்கு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கொஷின், இருபத்தி ரெண்டுல ஒரு கொஷின். வேளாண்மை கூறுகள்ல இங்க பாருங்களேன் இருபத்தி ரெண்டுல ஒரு கொஷின். வளங்கள் மற்றும் தொழிலங்கள்ல ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வணிகம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொஷின், பத்தொன்பதுல கொஷின்ங்க. சரிங்களா? இந்த அனலைஸ்மெண்ட் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நீங்க ஜாகிரபி ப்ரிப்பேர் ஆகுறீங்கன்னா இந்த யூனிட்ஸை மட்டும் படிங்க, அதுவே போதுமானது. அதை தாங்க நான் சொல்றேன். இதுக்கான ஆதாரம் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜாகிரபில கேட்ட கேள்விகள் அப்படின்றதுலே உங்களுக்கு தெளிவா பேஜ் நம்பர், எங்க இருந்து கொஷின் எடுக்க எடுத்திருக்காங்கன்ற மொத்த ஆதாரமும் நான் கொடுத்துருக்கேன் நெக்ஸ்ட் வீடியோல. ஓகேங்களா? இப்ப டென்த்தோட செகண்ட் டைம்ல பாருங்க, தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு மானுட புவியியல்ல ரெண்டு கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஒரு டென்த் புக்கில் மட்டும் ஆறு கொஷின் கேட்டிருக்காங்க. ஆனா இந்த ஆறு கொஷினுக்குமே நீங்க மொத்த புக்கையும் படிக்கணுமா அப்படின்றதான் கேள்வியா இருக்கும். அப்படி இல்லைங்க. அந்த கேள்வி எங்க கேட்டிருக்காங்கன்னா எல்லாமே பாக்ஸ் கண்டென்ட்டா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் யூனிட்ல பாத்தீங்கன்னா அமைவிடம் ஆறுகள்ல இருந்து கேள்வி வந்திருக்குங்க. இந்த மாதிரி தான் நம்ம மொத்த யூனிட்டுமே இருந்திருக்கு. சரிங்களா? நீங்க ஜாகிரபி படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா புக்ல இந்த இதெல்லாம் தனித்தனி எடுத்து வச்சுக்கோங்க. டென்த்ல நம்ம இதைத்தான் படிக்கணுன்ற ஐடியாலஜியா வச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணாதான் கம்ப்ளீட்டா ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதாங்க நான் சொல்றது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல மனிதனும் சுற்றுச்சூழலும் மக்கள் தொகை, இந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது இந்த இனங்களோட வகைகள் கேட்டிருந்தாங்க. கக்கசாய்டு இந்த மாதிரி நான்கு இனங்கள் இருக்கு அப்படின்ற டீட்டெயில் கேட்டிருந்தாங்க. அது இந்த கொஸ்டின்ல இருந்தாங்க எடுத்தாங்க, இந்த யூனிட்ல இருந்தா எடுத்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்புல தொழிலகங்கள் அப்படின்றது இருக்குங்க. அது நார்மலாவே பாத்தீங்கன்னா மகாரத்னா, பொது நிறுவனங்கள் இந்த மாதிரி டீட்டெயிலாம் இதுல இன்வால்வ் ஆகுது. ஆனா மெயின் நமக்கு என்னன்னா டென்த் புக்கு ரொம்ப மெயினுங்க, அதுல இருந்தா கொஸ்டின் வருது. அடுத்து வந்து சிக்ஸ்த்ல சாலிடா எப்பயுமே இதுல ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க, பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். இந்த இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கொஸ்டின் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், கோள்களோட அமைப்புல வச்சு கேட்டிருந்தாங்க. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா துணைக்கோள்களோட எண்ணிக்கை கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே ஜாகிரபில தாங்க வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்தோட தேர்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா புவி மாதிரி அப்படின்றதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா மிர்சாப்பூர் அப்படின்றது வந்து இந்த இடத்துல வரும், உங்களுக்கு டென்த்தோட ஃபர்ஸ்ட் யூனிட்லயுமே வந்துருங்க. இது எல்லாமே இதுல படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து செவன்த்ல வந்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா மக்கள் தொகையும் மற்றும் குடியிருப்புகளும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா இந்த உலக மக்கள் தொகை தான் தினம்ன்றது உங்களுக்கு ஜூலை அஞ்சு அப்படின்றது டீட்டெயில் வந்து இதுல இன்வால்வ் ஆகுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் வகுப்புல பாத்தீங்கன்னா சுற்றுலா அப்படின்ற பகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அது என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா வனவிலங்கு சரணாலயங்கள் அப்படின்ற டீட்டெயில் வந்து பந்திப்பூர், முதுமலை இந்த டீட்டெயில்லாம் இந்த இதுல இந்த பாக்ஸ் கண்டென்ட்ல தான் இங்க கேட்டாங்க. ஸோ இந்த நீங்க படிக்கணும்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஜாகிரபிக்கு மேஜர் என்னன்னு பாத்தீங்கன்னா டென்த் புக் அப்படின்றத டீட்டெயிலாக வச்சுக்கோங்க. இந்த டென்த் புக்ல எங்கெங்க படிக்கணும், நீங்க எங்க இருந்து கொஸ்டின் அதிகமா வந்திருக்குன்றத இந்த ப்ளூ பிரிண்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம எது ப்ரையாரிட்டிஸ் பண்ணணும்னா இங்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல எந்த யூனிட்டை படிக்கணும், பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வருது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஸோ இந்த ரெண்டு மெயின் ஃபோக்கஸ் பண்ணாலே உங்களால ஜாகிரபி கிளியர் பண்ணிட முடியும். இப்ப ஜாகிரபி பாத்தீங்கன்னா அஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படின்னா அதுல நீங்க நார்மலா எடுத்து பாத்தீங்கன்னா ஆறுகள்ல ஒரு கொஸ்டின் வருங்க. சரிங்களா? அப்புறம் தொழிலகங்கள், போக்குவரத்து, இப்படி பிரிச்சு பாத்தீங்கன்னாலே அஞ்சு கொஸ்டின் நீங்களே பிக் பண்ணிடலாம். நல்லா நான் வச்சுக்கோங்க, நம்ம படிக்கும் போது எப்ப டிப்ரெஷன் வரும்னா நம்ம கிட்ட ஒரு ஐடியாலஜி இல்லாத போது ஆட்டோமேட்டிக்கா டிப்ரெஷன் கிரியேட் ஆயிரும். நம்ம என்னடா படிச்சிருக்கோம் அப்படின்ற ஹோப்லெஸ்ஸா அந்த டைம் தான் நம்மளால படிக்க முடியாம போகும். ஸோ இந்த மாதிரி கிளாரிட்டியா இருந்தா நம்ம ஈச் அண்ட் எவ்ரி டே நம்மளோட குரோத்தை நோக்கி போய்கிட்டே இருப்போம். ஸோ அதான் நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, நம்ம என்ன படிக்கிறோன்றதுல தெளிவு இருந்தாலே நமக்கான வெற்றி அந்த இடத்துல பாதி உறுதியாயிருங்க. அதுக்கப்புறம் ப்ரிப்பரேஷன், ப்ராக்டிஸ் அண்ட் பெர்ஃபார்மேஷன் தாங்க. ஸோ இந்த ப்ளூ பிரிண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதை நான் முழுசா நம்புறேன். ஓகேங்களா? இதோட டீட்டெயில் தாங்க நான் இப்படி கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புல எங்கெங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு இருக்கு. நீங்க தயவு செய்து ஜாகிரபி படிக்கணும்னா இது ஒரு தடவை பாருங்க. ஓ, இந்த யூனிட்ல இங்கங்க தான் கொஸ்டின் எடுத்திருக்காங்களா, என்ன கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்றதையும் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு இருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னா நீங்க பார்த்து தெளிவா படிங்க. என்ன படிக்கிறீங்களோ அதை தெளிவா படிச்சீங்கனாலே வெற்றி அங்கேயே உறுதி ஆயிரும். ஸோ நீங்க நல்லா படிக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்றத நான் நம்புறேங்க. ஒன்பதாம் வகுப்புல இந்த இதுங்க.
எயித்துல தொழிலங்கள் அப்படின்ற டாபிக், அதில் இருக்க பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் பாருங்க. ஏன்னா இது கண்டிப்பா இதுல இருந்தா கொஷின் வரும். அந்த அஞ்சு கொஷின் எங்க இருந்து வரும்னா உங்களுக்கே தெளிவா தெரியும். ஏழாம் வகுப்புல மக்கள் தொகை மற்றும் குடியிருப்புகள், சுற்றுலா. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா படிச்சுட்டு போங்க. பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் கண்டிப்பா தெரியணும். கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஷின் எதிர்பார்க்கலாங்க, நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இப்பயே நம்மளே ஒரு கால்குலேஷன் பண்ணலாம். பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் இதுல கண்டிப்பா ஒரு கொஷின் வருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க டென்த்ல எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். டென்த்ல இங்க ஒரு கொஷின் வச்சுக்கோங்க. இப்ப பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் ஒரு கொஷின்களா? இந்தியாவோட அமைவிடம் வடிகால் அமைப்புல கண்டிப்பா ஒரு கொஷின் வரும். வேளாண்மை, அந்த காலநிலை இயக்கத்தினால காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்த இதுல என்ன கொஷின் கேட்பாங்கன்றத எனக்கு என்னோட கணிப்பு என்னன்னா வன உயிர உயிர்கால கோப்பங்கள், வன உயிரினங்கள் மற்றும் உயிர்கால கோப்பங்கள், அந்த டாபிக்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஷின் வருங்க, சரிங்களா? இப்ப ரெண்டு கொஷின்களா? வேளாண்மை கூறுகள்ல பாத்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் கண்டிப்பா கேட்கறாங்க. புவிசார் குறியீடு, காடுகளோட அமைவிடம், எவ்வளவு நிலப்பரப்பு இருக்கு, இந்த மாதிரி தான் நமக்கு ரிப்பீட்டடா கேட்டுக்கிறது. ஸோ கண்டிப்பா இருக்கிற எல்லாத்தோட புக் பேக்கே நல்லா படிச்சுக்கோங்க. That mean box கண்டென்ட்டை மெயின் ஃபோக்கஸ் பண்ணுங்க. தொழிலங்கள்ல கண்டிப்பா வந்து நமக்கு பாத்தீங்கன்னா சிப்காட், ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இந்த டீட்டெயிலாம் இதுல தாங்க இன்வால்வ் ஆகுது. அடுத்து இந்தியாவோட மக்கள் தொகை. நீங்க மக்கள் தொகை படிக்கும் போது மக்கள் தொகை வந்து எக்கனாமில இன்வால்வ் ஆகுது. ஆனா இதோட டீட்டெயிலும் இங்க வந்து ஆட் ஆயிருக்குங்க. பாத்தீங்கன்னா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வணிகம், இது எல்லாமே எக்கனாமில இன்வால்வ் ஆகுது. ஆனா நீங்க கொஸ்டின் எங்க இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா சணல் தொழிற்சாலை சேசரால ஆரம்பிச்சாங்கன்றாங்க. ஆனா அதோட டீட்டெயில் ஜாகிரபில இருக்குங்க உங்களுக்கு. பிளஸ் பாத்தீங்கன்னா போக்குவரத்துல துறைமுகங்கள் எத்தனை இருக்கு அப்படின்ற டீட்டெயிலுமே இதுல தாங்க இன்வால்வ் ஆகுது. ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்றது சென்னைன்னு நமக்கு தெரியும். ஆனா என்னன்னா இந்த டீட்டெயில எங்க இருக்கு, எந்த புக்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா டென்த்தோட ஜாகிரபி இதுல தாங்க அதெல்லாம் இருந்திருக்கு. அதுதாங்க நான் சொல்றது, ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். தமிழ்நாடுல இருந்து மெயினா கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து பாக்ஸ் கண்டென்ட்ல இருந்து அந்த கேள்வி வருது. இதுக்கான ஆதாரங்களை நம்ம பின்வரும் வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.